உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா மச்சான்? மச்சான் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
ஆமால, நாளைக்கு நம்ம ஊர்ல கபடி போட்டி வைக்கிறாங்களாம். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வைக்கிறாங்களாம்டா.
என்னடா சொல்ற? எத்தனை கிலோ?
54 55 இருப்பான்.
மூதேவி, 1 கிலோ கேட்கல, கபடியில எத்தனை கிலோ?
அங்க என்ன தெர தட்டை வச்சிருக்காங்க?
நாயே அதை கேட்கல, கபடியில எத்தனை கிலோல இருந்து சேர்க்கறாங்க?
ஓஹோ, அதை கேட்டியா? தெரியாது.
ஐயோ, அப்படியே இருந்தாலும் 14 பேர் என்னடா பண்றது?
14 பேரா? எதுக்கு?
ஆப்பனல் நம்ம டீம் செட் பண்ணாதான் நம்ம ஜெயிக்க முடியும்.
கரெக்ட் மச்சான். மச்சான் சொல்ற மாதிரி கேட்டா நாம ஜெயிக்க முடியும். என்ன மச்சான் அங்க என்னடா விளையாண்டுட்டு இருக்க? வாடா.
உன்னை யாரா டீம்ல சேர்த்தா?
நான் இல்லைன்னா எப்படி மச்சான் டீம் ஜெயிக்கும்?
நீ இல்லைன்னா தான்டா டீம் ஜெயிக்கும். தரித்திரம் பிடிச்ச பேல.
மச்சான் 14 பேர் சேர்க்க என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
அந்த ஐடியா வேணாம், நீ சொல்ல மச்சான்.
நான் சொல்றதை கேளு மச்சான்.
என்னடா சினுங்கிறான், சொல்லி தர முதவிய.
சொல்லி தொலை. நாம 3 பேரு.
ஆ
நம்ம வீட்டுக்கு தினமும் குப்பை போறக்க வருமே அந்த அக்கா ஒண்ணு, அடைச்சி இரு. அப்புறம் பெட்டி கடைக்கார அண்ணன் ஒண்ணு, நம்ம ஏத்த வீட்டு தாத்தா ஒண்ணு, அப்புறம் அந்த கிழவி ஒண்ணு, அப்புறம் எலக்ட்ரீஷியன் 2, இவங்க அக்கா புருஷன் ஒண்ணு.
ஆ ஆ
இவங்க எல்லாரையும் சேர்த்து போட்டா டீம் ரெடி.
டேய், எவன் பேச்ச வேணா கேட்கல, நாய் பேச்ச கேட்க வேணாம்டா.
அதான்டா எனக்கே யோசனையா இருக்கு.
அப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றேன், நான் என்ன இழிச்சவாயா?
இந்த கிரவுண்டுக்கு 50 பேரை கூட்டு வந்து தலைக்கு 50 ரூபா வாங்குற பையன் தானே நீ?
என்ன மச்சான் என்ன எப்படின்னு நினைச்சிட்ட?
உன்னை இதை விட கேவலமா நினைச்சேன்.
அதானே பார்த்தேன், நான் கூட நீ யோகியமானவன் நினைச்சு நினைச்சு பயந்துட்டேன்.
டேய், இவன் பைத்தியம் மேல பைத்தியமா நடிக்கிறானடா.
விளையாடுறோமோ வேடிக்கை பாக்குறோமோ நம்ம ஜெயிக்கிறோம்.
பொழந்துரும்டா.
ஏன் ஜெயிக்கிறோம் கபடியில?
மச்சான் மச்சான், உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம ஊர்ல கபடி போட்டி வைக்கிறாங்களாமா.
டேய், கபடியில தோத்தா கூட நான் தாங்கிடுவேன்டா. இந்த துருப்பிடிச்ச தொண்டை பேசுறதுன்னா தாங்க முடியல என்னால.
நீ வேற சும்மா இரு.
ஐயோ,
நாம எல்லாம் விளையாட போய் தோக்க போறோம்.
என்னடா அவன் தோக்க போறாங்கிறது 4 மணி நேரம் இருக்கிறான். இவனெல்லாம் நம்பி எங்கடா நம்ம டீம்?
அதான் மச்சான், பெட்டு மச்சான், நாம எல்லாரும் கபடிக்கு விளையாட போய் தோக்க போறோம்.
ஏன்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தெரியாத மாதிரியே சொல்றான் பாருடா. இதை சொல்றதுக்கு தான் அங்கேயும் இழுத்துட்டு வந்தே காலை.
அட ஆமாப்பா, இத சொல்லாம விட்டா எனக்கு தூக்கம் வராது.
என்னடா வாய்ஸ் இது? எலிகட்சி ஸ்பீக்கர்ல 8 மணி நியூஸ் கேட்ட மாதிரி. இந்த குறவை நம்மள கொல்லி வைங்கடா.
டேய் அவனை விடுறா, நாளைக்கு பெட்டு மேட்ச் நம்ம தான் ஜெயிக்கிறோம்.
அப்படிதான் நீங்க நினைக்க கூடாது, நீங்க தோத்துருவிய.
தெரியுமேடா.
கபடிக்கு ஒரு ஆள் குறையுது வரியா?
இது நல்லா இருக்கு. நீங்கெல்லாம் மொட்டை பசங்க. நாளைக்கு படாத இடத்துல பட்டுச்சுன்னா என் பொண்டாட்டிக்கு யாரு பதில் சொல்லுவா?
உன் பொண்டாட்டி நாங்க பாத்துக்கிறோம்.
பாத்தீங்களா என் பொண்டாட்டி முகத்தை நானே பார்க்க முடியாது, நீங்க எப்படி பாப்பீங்க?
டேய், அவன் சொல்றதும் கரெக்ட் தான்.
அதான் யோசிக்கிறேன்.
என்ன யோசிக்கிற? அதான் உண்மை.
ஓ சரி சரி, நீங்கெல்லாம் கேட்டனால நான் பாவப்பட்டு வாரேன். என்ன சரிங்களா?
டேய், வாரம் சொல்லிட்டு எங்கடா போற?
நான் சட்டி மாத்தி ஒரு வாரம் ஆச்சுப்பா. வீட்டுக்கு போய் சட்டிய மாத்திக்கிட்டு என் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு வரேன்.
அப்ப கூட குளிக்க மாட்டா?
அவ காத்திருப்பாள.
ஓடி வந்துடுறேன்.
ஓடி வரியா? நடக்காத விஷயத்தை எவ்வளவு தத்துவமா சொல்றான் பாத்தியா? டேய், கபடி மேட்ச் வைக்கிறோமா இல்ல தாண்டுதல் வைக்கிறோமாடா? இவனா தாண்டி தாண்டி போறதுக்குள்ளேயும் பொழுது விடிஞ்சிருமாடா.
டேய், இவன் போயிட்டு வரக்குள்ளேயும் கபடி மேட்சே முடிஞ்சிரும் போலயேடா.
அது எப்படி முடியும்? விசிலுதான் என் வீட்டுல இருக்கு.
ஆமா மச்சான், சொன்னாப்ல அவன்கிட்ட விசில் இருக்குல்ல.
டேய், அந்த மூதையை வச்சுக்க 1 ரூபா விசில்டா, அது எடுத்துட்டு போனா கூட 100 விசில் வாங்கிக்கலாம். அவன் சொல்றான், அவன் பேச்சு கேக்குறியடா.
மாப்பிள மாப்பிள நல்லா வேலை பாக்குறிய போல.
பாத்துட்டீல, கிளம்பு.
அட பாய் பொழந்த மாப்பிள, விஷயம் தெரியாம பொழந்துட்டு படுத்து கிடக்குறிய. நம்ம ஊர்ல கபடி போட்டி நடக்குது மாப்பிள.
கபடி போட்டி எல்லாம் இருக்கட்டும், கண்ணு கூசுது கையிலே இறக்கடா. எங்கடா எந்திரிச்சா கால் வலிக்குது, உட்கார்ந்தா முதுகு வலிக்குது, வேலை பாக்குறேன்னு சொல்லி வந்து படுத்து கிடக்குறேன். நான் எங்கிட்டு கபடி விளையாடவோ அந்த
அதுவும் பெட்டு மேட்ச் மாப்பிள.
என்னடா சொல்ற?
ஆமா.
அப்படியா?
ஏன் மாப்பிள இப்படி வர?
டீமு
காசுனா கலாட் மண்டபம் நாரும் போல.
சரி மாப்பிள, அதை விடு. ஆப்பனண்டா அணி பேர் என்ன மாப்பிள?
பேசம்பட்டி அணியா மாப்பிள.
அவங்க யாரு அந்த நொண்டிக்கால வருது அந்த ஓட்டப்பல்ல?
அவங்க தான் மாப்பிள. ஆமா
ஆமா, அந்த பள்ளி மாதிரி இழுத்துட்டு இருப்பேனே நெட்டுக்க, அந்த கிழட்டு பையன் இருப்பானே அந்த டீம், அவங்கள அடிச்சு போடலாம் மாப்பிள.
ஆமா மாப்பிள, அதேதான் மாப்பிள. அடிச்சு செத்துடா மாப்பிள.
சரி, நம்ம டீம்ல யாரு, என்ன டீம் நேமு?
சோகம்பட்டியும் குனியா.
நம்ம சோகம்பட்டி குனியாவா?
சோகம்பட்டி
போடு குத்திடலாம். நம்ம தான் அந்த குண்டை அந்த உருண்டுட்டு ஒருத்தன் வருவான் பாத்திருக்கியா, பால் பாக்கெட் போட.
அந்த குண்டே எப்படி இருப்பானா? ஆமா மாப்பிள, அவனேதான் மாப்பிள.
அவனெல்லாம் அள்ளி போடு, ஏறு நச்ச நம்ம தான்
ஏ அடிச்சுலாம் மாப்பிள, அடிச்சலாம் மாப்பிள, நம்ம தான் மாப்பிள பிடிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம்.
ஏய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா?
தெரியும்டா, எங்க அம்மா நேத்து குழி பணியாரம் செஞ்சாங்க.
எப்பயுமே திங்கிறதே இருக்குவேடா. சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் கபடி போட்டி வைக்கிறாங்களாமாடா.
கபடினா என்னடா? டேய், கபடினா என்னன்னு கூட தெரியாதாடா. டேய், கபடினா என்னடா?
நீ தமிழ்நாட்டுல பிறந்தே வேற எங்க ஷிஃப்ட் ஆகி வந்தியாடா? நீ எங்க ரோட்லயா?
இங்க தான்டா பிறந்தேன். இல்ல, ஹாஸ்பிட்டல்ல.
அப்ப நான் மட்டும் நான் ஆலமரத்து அடியிலையா பிறந்தேன்? நான் உனக்கு ட்ரைனிங் சொல்லிடுறேன்டா, நாம தான் ஜெயிக்கிறோம்டா. அதுவும் பெட்டு மேட்ச்டா, நாம தான் ஜெயிக்கிறோம்.
எது பெட்டு மேட்சா?
பணத்தை கண்டா பணம் கூட வாயை திறக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த குரங்கெல்லாம் வாயை திறக்குமா இன்னைக்கு தான் பாக்குறேன் நான்.
சரி சரி, கத்துக்கிட்டு நம்ம தான் ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம்
ஜெயிக்கிறோம்.
ஏம்மா, நான் கபடிக்கு போறேன், உன் மூஞ்ச மட்டும் வந்து காட்டிடாத, அப்புறம் விளங்காது.
ஏங்க நான் எங்க இருக்கேன்?
ஐயோ, இப்பதானே சொன்னேன்.
இருங்க, நானும் வந்துடுறேன்.
ஏம்மா இப்படி பண்ற? நீயுமா? அங்கேயாவது போய் அரை மணி நேரம் சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தா அதையும் விட மாட்டானே.
ஏங்க ஏங்க நானும் உங்க கூட கபடிக்கு வரேங்க.
ஏமா, நான் என்ன கல்யாணத்துக்கா போறேன்? கபடிக்கு போறேன். அங்கெல்லாம் நீ வரக்கூடாது.
சரிங்க, சாயந்தரம் உங்க மாமனாரும் மாமியாரும் வராங்களாமா?
எங்க கபடிக்கா?
இல்லங்க, வீட்டுக்கு.
ஐயையோ, இருக்கிற காசை காலி பண்ண முடிவு பண்ணிட்டா.
என்னங்க யோசிக்கிறீங்க?
இல்லம்மா, உங்க அப்பா அம்மாக்கு வேற வேலையே இல்லையா? வாரம் தவறாம நம்ம வீட்டுக்கே வராங்களே.
நம்மளை விட்டா வேற யாருங்க இருக்கா?
ஏன் உங்க அண்ணன் வீட்டுக்கு போக வேண்டியதானே, தம்பி வீட்டுக்கு போக வேண்டியதானே?
அதெல்லாம் அடுத்த வாரம் போவாங்க.
வீட்டுல உலையே வைக்கிறது இல்லைன்னு சொல்லாம நீ சொல்ல வர.
சரிங்க, ஜெயிச்ச காசுல வரும்போது தலைக்கறி மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஜெயிச்சாதானே.
அதெல்லாம் நீங்க ஜெயிப்பீங்க.
எது இந்த காலை வச்சுக்கிட்டா?
வெற்றிக்கு உடம்புல உள்ள குறைய வந்து காரணமா எடுத்துக்காதீங்க. உங்க மனசுல இருக்க வலிமை போதும் உங்களை ஜெயிக்க வைக்க.
என்னைக்குதான் உன்னைய கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கே என் மனசுல உள்ள வலிமையெல்லாம் போச்சு. வெறும் வலி மட்டும்தான் இருக்கு.
ஏங்க மறக்காம ஜெயிச்ச காசுல மூளை வாங்கிட்டு வந்துருங்க.
மூளை இல்லாதவன் மூளை சாப்பிட்டு என்ன பண்ண போறான்?
என்னது?
இல்லம்மா, எனக்கு மூளை இல்லைன்னு சொன்னேன்.
அதானே
அதானே, எனக்கு மூளை இருந்தா உன்னைய கல்யாணம் பண்ணிருப்பானா? சரிம்மா, நான் வர்றேன்.
சரி சரி, பாத்து போயிட்டு வாங்க. படாத இடத்துல பற்ற போகுது.
அப்படியாவது செத்துறேன்.
என்னடா ஒரு பயிலுங்க ஆனா
கபடின்னாங்க, ஒரு பையிலையும் காணா. காலையில இருந்து நிக்கிறோம்.
வருவாங்க செத்த சொரியும். எவனுமே ஆள காணோம்.
எதுக்கு சொரிகிறதுக்கா?
ஏண்டா 6 மணிக்கு மேட்ச் சொன்னீல, காலைல 4 மணில இருந்து வெயிட் பண்றோம். காலெல்லாம் வலிக்குது. எப்படா இப்பதானே மேட்ச்?
அது கூட பரவாயில்ல, ரோட்ல கோட்டை போட்டு வச்சிருக்கீங்களே, எப்படா விளையாடுறது?
அட இத்து போன பயலுகளா, அங்க இருக்குதுடா கிரவுண்டு, இங்க வந்துட்டு தேடுனா அப்புறம் எப்படி வரும்?
மாப்பிள்ள நம்ம ஜெயிச்சிரோம்னா நம்மள திசை திருப்ப பாக்குறேன். என்ன நடந்தாலும் இங்கனைக்கு நின்னு நம்ம வின் பண்றோம்.
யாரு நீங்க?
நீ.
ஆமா
பண்ணிருவியடா, ஜெயிச்சிருவியடா.
ஓ மேட்ச் ஆரம்பிச்சிருச்சா?
யாரா அவன்?
பண்ணிட்டு ஒருத்தன் தானே, அப்ப வின் பண்ணிடலாம்.
டேய் மூதேவி, மேட்ச் அங்க நடக்குது.
மேட்ச் அங்க நடக்குதா?
ஆமா
அப்புறம் நீங்க இங்க என்ன பண்றீங்க?
பேசிக்கிட்டு இருக்கோம்.
போடா.
சிறியவர் முதல் பெரியவர் சொன்னாங்க, இதான் அந்த விளையாட்டா? பாத்துருவோம்.
அப்படித்தான் நினைக்கிறேன் நானும்.
நீ நினைச்சு கீச்ச வரைக்கும் போதும் வா.
ஏ நம்மளெல்லாம் பெரிய ஆள் கூட விளையாட விட்டாங்கடா.
ஏ அப்பதான்டா அவங்க ஜெயிக்க முடியும்.
நான் போறேன்டா.
டேய் இருடா, அங்க பாத்தியா ஒவ்வொருத்தனும் திமிங்கல மாதிரி இருக்கான், முழுங்கிறவன் அப்படியே.
நான் போவா?
நீ போய் கீச்ச வரைக்கும் போதும், கோட்டை தாண்டதுக்கு 4 நாள் ஆகும். இரு நான் போறேன்.
இதோ நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேகம்பட்டி அணி சோகம்பட்டி குனி இருவருக்கான மாபெரும் கபாடி போட்டி நடைபெற உள்ளது. அங்கங்கே உள்ள பொதுமக்கள் அனைவரும் வீட்டிலே இருக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆரம்பிக்கலாமாமா? முதலாவது களமிறங்கும் நம்ம வேகம்பட்டி அணி சிறுத்தை. ஆடா ஆடா மண்ணை என்னெல்லாம் பூசிட்டு அப்படி என்னடா என்னடா ஏலா ஏலா கங்காரு குட்டி மாதிரி யாரா போடு போடு. எப்படி இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 பாயிண்டா எடுத்துட்டு வரேன். ஏற ஏற போடு புடி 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 ஏற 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 அவ்வளோ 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 அடா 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 அடா. இதாண்டா வேகம்பட்டி அணியோட வேகங்கிறது. சும்மாவா டைட்டில் வச்சேன். போடு போடு புடிச்சா புடிச்சா. அடேங்கப்பா அடேங்கப்பா. வேகம்பட்டி அணி 2 பாயிண்டில் எடுத்து முதலிடத்தில் உள்ளது. நம்ம சோகம்பட்டி அணியில இருந்து முழுக்கு பாண்டி இறங்குற. அடா என்ன கிக்கு என்ன கிக்கு போடு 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 வா. புளிச்சட்டை அவுட் புளிச்சட்டை அவுட் பா புளிச்சட்டை அவுட் பா அவுட் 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 பா. புடிச்சு புடிச்சு வெள்ள தூக்கி சொல்லு. இழுத்து ஆடா ஆடா போடு. ரைட் சேப்பு புடிச்சட்டை சோப்பு. நம்ம சோகம்பட்டி குளிக்கு ஒரு பாயிண்ட். யார் அவன்? என்னடா அவன்? இது என்னடா இது? காலு கையெல்லாம் விட்டு பொருள் இதுல காட்டுறான். ஆஹா எனக்கு என்னடா? ஆஹா ஏன்னா இவன் கோட்டை தாண்டி வரவே 4 நாள் ஆகும் போல. ஏல தவளை தவளை தவளைங்கிறத ப்ரூவ் பண்ணி புட்டாயா ப்ரூவ் பண்ணி புட்டாயா. போடு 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 ஏத்து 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 ஏத்து. இவன் வந்து ஆட வந்த மாதிரி இல்லப்பா. எங்கேயா வேடிக்கை பார்த்தவனை பிடிச்சி வந்து உள்ள விட்டுக்காங்கப்பா. இல்ல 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 போடு போடு.
யா என்னையா புரிஞ்சுக்கிறிய?
பாயிண்ட போட்டு போறாப்ல, எந்த பாயிண்ட் தொட மாட்டேங்கிறாப்ல. ஏத்து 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 ஏத்து. ஏல தவளை தவளா தாவே. என்னத்தை யோசிக்கிறாப்ல? ஒருவேளை அவர் பொண்டாட்டி யாவது வந்துருச்சா? ஒருவேளை இருக்கும்னு நினைக்கிறேன். பாடுறாத எல்ல ஏல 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 புழு சட்டை. யார் யார் வேகம்பட்டி அணி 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 அப்படிதான் அப்படிதான். வேகம்பட்டி அணி அடுத்த ஒரு பாயிண்ட் எடுத்து முதல் இடத்தில் உள்ளது. இவரு என்ன பையன்? இவர் சர்வர் மையன் நினைக்கிறேன். அளக்கிறாருப்பா. அளந்து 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 போடு புடிச்சு புடிச்சு போச்சுடா என்னடா போச்சுடா.
அவுட்டு.
ரைடர் சேப்பு வந்தவருக்கு. வேகம்பட்டி அணியில இருந்து வெள்ளக்கோடு. ஆடா வெள்ளக்கோடு பயிலோடா. இறங்குடா இறங்கு இறங்கு இறங்கு. என்ன அவன் என்ன கோட்டுக்கிட்ட நின்னு ஆடுறா? இல்ல வேடிக்கை பாக்குறேன். ஏத்தி விடுறா ஆள. ஏத்து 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 ஏத்து. போடு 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 போடு. ஆ ஒருத்த அவுட் ஒருத்த அவுட் ஒருத்த அவுட் ஒருத்த அவுட் ஒருத்த அவுட் ஒருத்த போயிடலாம் போயிடலாம். இன்னொரு அவுட் போங்க. இல்ல நீலாம் அடிச்சா செத்து போயிடுவாயா. அடுத்தோட யாரு?
அடுத்தபடியாக நம்ம சோகம்பட்டி குனியில இருந்து புளி சட்டை. புளி சட்டை இப்ப என்ன பண்ண போகுதுன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். ஏத்து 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 போடு போடு போடு. என்ன நீங்க அவன் அங்க ஏறுறா, இவங்க என்ன தூங்குறாங்க இங்க உள்ளாங்களா? ஏத்து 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 போடு போடு. அவ்வளோ அடேங்கப்பா, புளி சட்டை லேஸ் சட்டை ஆள் நினைச்சப்பா. தூக்கு தூக்கு. என்ன வெள்ளை கூட தூக்கி வெள்ளை கூட வெளியிலே பேசி விட்டாங்க. ஆஹா, சோகம்பட்டி குனி ஒரு இன்னைக்கு ஒரு முடிவோட வந்திருக்காங்க. ஏத்து ஏத்து ஏத்து. இங்க வர இங்க வர இங்க. இவனுக்கு வயசு என்ன, தூக்கி அடிச்சாலும் தொடையில வீசுறாரு. அவன் எங்க போற எங்க போற, என்ன எல்லாத்துக்கும் முன்னாடி இவன் போடுறான். சரி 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 சரி, விளாண்ட போய் விளாண்ட போய். ரைடர் டைம் விட்டு கொடுத்துடலாமா? ரைடர் டைம் விட்டு கிளம்பி விளாண்டு விளாண்டு. என்ன வெளில கிளம்பி விடும். ஆஹா, இவனோட குறிக்கோள். கிளம்பு கிளம்பு கிளம்பு. சோகம்பட்டி குனிக்கு ஒரு பாயிண்ட் கிடைத்துள்ளது.
இந்த வந்துட்டல.
இப்போது சோகம்பட்டி குனி புதியதாக ஒரு ஆளை இறக்கியுள்ளது. அவர் அது விளையாடுவாரா இல்ல விளையாட்டை காமிப்பாரா? ஆஹா, அடுத்துக்குள்ள வேகம்பட்டி அணிக்கார இறங்கிட்டாயா இறங்கிட்டாயா. போடு போடு, என்னது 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 தவளை போடு போடு, மறுபடியும் மறுபடியுமா மண்ணள்ளி போட்டு வீடு கட்டிடுவோம் போல எடுத்துட்டு போய் மண்ணெல்லாம். என்ன போடு போடு போடு, ஏத்தி ஏத்தி, அங்க என்ன பண்றான்? இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, என்ன பண்றான் பாரியா. முதல்ல வேகம்பட்டி அணி ஒரு பாயிண்ட் தான் எடுக்குமா? வேகம்பட்டி அணி ஒரு பாயிண்ட் கூட எடுக்கவில்லை என்றால் அதை விட அவமானம் வேற எங்கும் இல்லை. இங்க பாரு இங்க பாரு, எடுத்துட்டு எடுத்துட்டு ஆரஞ்சு கலர் டிஷர்ட் தூக்கிட்டாடா. இதுதான் இந்த வேகம்பட்டி அணி எனக்கு முடிச்சது இது வரைக்கும். என்ன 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 பழைய பையன் இங்க திக்க போறாங்க போல. என்ன கட்டி இழுத்துறா கிழிச்சிடாம கிழிச்சிடாம தூக்கு தூக்கு தூக்கு. அவ்வளவு அடேங்கப்பா, எருமையை சாச்சு விட்டானேப்பா. நம்ம புதியதாக வந்து சோழம்பட்டி குனியை சேர்ந்த சொடிக்கு குமார் உள்ள இருக்கு. என்னடா அது, கை ரெண்டு ரெக்க கால் ரெண்டு குதிக்க. ஆடா இல்ல இல்ல யாரா எப்பா அந்த தண்ணி போட வந்து தூக்கி வெளில போடுங்கப்பா. அடுத்து சோழம்பட்டி குனிக்கு ஒரு பாயிண்ட். அடுத்து வேகம்பட்டி அணியில இருந்து நம்ம அடுத்தபடியாக நம்ம வேகம்பட்டி அணி புளிசட்டை உள்ள இறங்குது. புளிசட்டைக்கு புளிசட்டைக்கு அந்த புளிசட்டை நம்ம பொருள் அட்டியா போற அட்டியா போறேன். அட்டே என்ன அட்டிங்கிற புளிசட்டைக்கு. அடே புளிசட்டை, நீ போட்ட உத ஒரு இஞ்சி மேல ஏறி இருந்துச்சுன்னா என் தொண்டையில இறங்கி இருக்கும்டா. அந்த ஓரம் போயிட்டா பாப்பல. அடுத்து நம்ம சோகம்பட்டி குனியில இருந்து நம்ம முழுக்கு பாண்டி இறங்குறார். போன வாட்டி புளு சட்டையை தூக்குன மாதிரி இந்த வாட்டி தூக்கிடுவாரா? அவர் தூக்குற காலில எனக்கு தெரியுதுப்பா, அவர் கண்டிப்பா எதையோ ஒண்ணு தூக்க போறாருன்னு. ஏத்து ஏத்து ஆடா ஆடா ஆடா, சூப்பரா சூப்பரா அடிச்சாண்டா அந்த தவளை. தவளை நீ நிரூபிச்சு விட்டல வேகம்பட்டி அன்னைக்கு நீ. அடுத்தது யாராவே யாராவே புதுசா இருக்கா? ஏன்னா இவ்வளவு வேகமா இருக்கான். ஆகா, வீட்டுல எனக்கு தெரிஞ்சு வீட்டுல பொண்டாட்டிட்டு செருப்படி வாங்கணும்னு நினைக்கிறாரா? ஏன்னா அவுட்டுங்கிறாப்ல, அவுட்டா? ஏ கேமரா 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 பண்ணு. ஏ சண்டையெல்லாம் வேணாம், கேமரா கேமரா ரன் பண்ணுப்பா. மறுபடியும் ரீப்ளே பண்ணு ரீப்ளே பண்ணு. அவுட் தான் அவுட் தான் அவுட் தான். வேகம்பட்டி அன்னைக்கு ஒரு பாயிண்ட். அடுத்து யாருப்பா? சொடிக்கி குமாரா. அடா அடா இறங்கு. என்ன அது காத்துல வண்டி ஓட்டுறான்? பெரிய குரல் காரணமா இருப்பான் உனக்குப்பா. போடு போடு, ஏத்தாலே ஏத்து ஏத்தாலே. என்னப்பா அவுட்டுப்பா. எதுக்குப்பா அந்த தண்ணி கேனை வந்து சும்மா சும்மா போய் அவன்கிட்டே வாங்குறேன்? சும்மா வெளில போய் சொல்லுப்பா அவனே. அடுத்து வேகம்பட்டி அணி மண்ணள்ளி வாயில போட, இது நெத்தில போட்டு வெற்றிகரமான ஆட்டத்தை தொடங்குகிறார். இது எதுக்கு உள்ள வந்து சும்மா சம்சா விற்கிறவனெல்லாம் உள்ள கொடுத்து மண்டை இந்த எல்லாம் அடி வாங்கிட்டு வெளில போங்கப்பா. அடுத்து சோகம்பட்டி குனியில இருந்து நம்ம ஆரஞ்சு டி ஷர்ட் சொக்கா ஆகாது யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்வர் மயன் இறங்கிட்டாப்ல.
என்ன அழகு இப்ப நம்ம ஒரு கோட்டை அளக்குறாங்க, இருப்ப அளந்துட்டு விளையாடுவார் அவரு. தூக்கிட்டா அப்படியே சபா சர்வர் மயங்கர நிரூபிச்சு விட்டாயா, தூக்கிட்டாயா புளிச்சட்டை. அடுத்தபடியாக நம்ம வேகம்பட்டி அணியில இருந்து தவளை தவளை இறங்கிட்டு தவளை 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 முதல்ல வந்தோட பக்கப்பட்டு விட்டு அதை பாரு. ஏன்டா டேய் டிவிக்கு உள்ள கொண்டு வந்து என்ன சர்வ சர்வ தொட்டு போறா, மத்தவங்க என்ன தூங்குறிய? என்ன என்ன எல்லாருக்கும் தொட்டு போயிடும் உங்களுக்கு உள்ள. ஏற்கனவே 2 பாயிண்ட் எடுத்துட்டாரு. அடுத்து 3வது பாயிண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காப்ல. புளிசட்டையை தூக்கிட்டா அடுத்து வேகம்பட்டி அணி பொழைச்சிச்சுடா. தூக்குறா புளிசட்டையை, எப்படியாவது புளிசட்டையை மட்டும் தூக்கிறே. அடுத்து நம்ம என்ன தூக்கி புட்டா சாச்சு புட்டா ஆள ஒரே வேகம்பட்டி அணி 10, சோகம்பட்டி அணி 5. அடுத்து சோகம்பட்டி அணிக்கு ஒரு 2 பாயிண்ட் 7 பா. முதல் சோகம்பட்டி 7ல இருக்கப்பா. அடுத்தபடியாக நம்ம வேகம்பட்டி அணியில இருந்து புளிசட்டை இறங்கிருக்காப்ல. என்னது என்னது மாணவாக்கா? அடே எங்க அப்பா மைக்கேல் ஜாக்சன் தூக்கிட்ட. என்னடா மைக்கேல் ஜாக்சன் மாதிரி என்னென்னமோ பண்ணா தூக்கி கொண்டே காவால கவுத்து விட்டாங்க.
ஐயோ மிஞ்சி போனா ஒரு 10,001 ரூபா தருவாங்களா? அத அவங்களே வச்சுக்கிட்டுமியா, நம்ம போவோமையா, வலி தாங்க முடியலையா.
10,001 101 தான்டா.
வேணா போவோம். ஆமா, உனக்கு எப்படி இப்ப கால் சரியாச்சு? இத்தனை நாள் அப்ப எங்களை ஏமாத்திட்டு இருந்தியா?
ஆமா, உங்களை ஏமாத்தி நான் என்ன ஊரே எழுதி வாங்க போறேன்? என் பொண்டாட்டியை ஏமாத்துறதுக்கு போட்ட வேஷம்டா அது.
ஏன்னா
அடே இந்த வேஷத்துல நான் இருந்தேன்னா நான் எது சொன்னாலும் என் மேல இறக்கப்பட்டு நம்புவேன். அதனால.